இருக்கலாம். இப்போதைக்கு மறுமணம், விதவை பெண்களுக்கு மறுமணம் செய்யக்கூடிய உரிமையையும் இன்னும் கணவனால் விடப்பட்ட பெண்களுக்கு மறுவாழ்வையும் இஸ்லாம் உத்தரவாதம் தருகிறது. விவாகரத்திற்கு பின்னர் அந்த பெண்களுக்கு உரிய பொருளாதார நிலைமையையும் அந்த ஆண் பொறுப்பெடுத்துக் கொள்வதையும் இஸ்லாம் தன்னுடைய போதனையாக வழங்குகிறது. ஆன்மீக ஈடுபாட்டு.
வரீங்க. அடுத்தது சொன்னாங்க, விதவைகளுக்கு வந்துட்டு வாழ்க்கை கொடுக்கறதான ஒரு காரியம் இஸ்லாத்துக்கு முன்னாடியிலிருந்து இது இருக்கு. இன்னும் உலகத்திலேயே வந்து முதல் முறையா வந்து இஸ்லாத்தை அதை கொண்டு வருதுங்கிறது அர்த்தம் கிடையாது. அப்படியே பார்த்தாலும் இஸ்லாத் வந்து அதை போதிக்கல. இவங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய முகமது அவர்கள், இவங்க தான் வந்து அகில உலகத்தாருக்கு முன்மாதிரிங்கிறாங்க. அப்படிப்பட்ட முன்மாதிரி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உண்மையிலேயே விதவைகளுக்கு மறுமணம் கிடைக்கணுங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்குமானால் என்ன பண்ணியிருக்கணும்? தன்னுடைய மனைவிகள் என்ன பண்ணிருக்கணும்? என்னுடைய சாவுக்கு அப்புறமாக என்னுடைய மனைவிகள் வந்துட்டு மற்றவங்களை திருமணம் பண்ணட்டும், அதுதானே ஒரு முன்னுதாரணம். நல்ல தெளிவான சிந்தனையில இஸ்லாமிய சகோதரர்கள் இதை பார்க்கக்கூடியவங்க சிந்தித்து பாருங்க, அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். ஆனால் எப்படிப்பட்ட வசனங்கள் அங்க இருக்குன்னா, சூரா 33:6 நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களுடைய உயிர்களை விட நபிதான் மிக்க பிரதானமானவர், அவருடைய மனைவிகள் நம்பிக்கையாளர்களுக்கு தாய்மார்கள் ஆவார்கள். என்னங்க இது? குறைஞ்சபட்சம் அவங்களுடைய ஆயிஷாவுக்கு வந்து அவர் இறக்கும்போது இள வயது விதவையா இருந்தாங்க. அவங்களுக்காவது வந்து இந்த காரியத்தை வந்து அவர் அனுமதிச்சிருக்கணும் இல்லையே? அப்படி இருக்கும் பொழுது முன்மாதிரியா இருக்கக்கூடியவர் அவருடைய சொந்த விஷயத்திலே அனுமதிக்காத போது எப்படி வந்து இது வந்து விதவைகளுக்கான ஒரு முன்மாதிரி, விதவைகளுக்கான காரியத்துல முன்மாதிரின்னு சொல்ல முடியும்? இது இன்னும் சொல்ல போனா நிறைய காரியங்களை சொல்லலாம். முகமது அவர்கள் சொல்றாரு, நான் யாருக்குமே தகப்பனாக இருக்க விரும்பலங்கிறாரு. அது எந்த பின்னணியில சொல்றாருன்னா வரக்கூடிய செய்திகள்ல வரும். நான் யாருக்கும் தகப்பனா இருக்க விரும்பல, ஏன்னா நான் நிறைய மனம் முடிக்க வேண்டி இருக்கு. ஆனா என்னுடைய மனைவிமார்கள் மட்டும் நம்பிக்கையாளர்களுக்கெல்லாம் தாய்மார், அவர் யாரையும் மனம் முடிச்சிடாதீங்க. ஸோ இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கு. வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கலாம்.